நெல்லை மாவட்டத்தில் இடைவிடாது பெய்து வரும் கனமழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்க நமது செய்தியாளர் சரவணன் நேரலையில் இணைகிறார். சரவணன், வணக்கம். திருநெல்வேலியில் தொடர்ந்து பெய்து வரும் இந்த காட்டாற்று மழை காரணமாக ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு அரசு தரப்பில் எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கைகள் செய்யப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு எந்த மாதிரியான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை இரண்டாவது நாளாக தற்பொழுது வரை மழையானது இடைவிடாது பெய்து வருகின்ற காரணத்தினால் நெல்லை மாவட்டத்தின் மாநகர பகுதிகளாக இருக்கட்டும், நெல்லை மாவட்டத்தின் புறநகர் பகுதிகளாக இருக்கட்டும், இரண்டு இடங்களிலுமே தற்பொழுது மழையின் தாக்கமானது தீவிரமாக ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நேற்று மாலை தினம் சற்று ஓய்ந்திருந்த மழை மீண்டும் நள்ளிரவு முதல் தற்பொழுது வரை இடைவிடாது பெய்து வருகிறது. இதனால் மாநகர பகுதிகளான திருநெல்வேலி ஜங்ஷன், டவுன், வண்ணாரப்பேட்டை மற்றும் ஹைக்ரோடு, மகாராஜ நகர், கேடிஎஸ் நகர் உட்பட அனைத்து இடங்களிலும் இருக்கக்கூடிய தாழ்வான பகுதிகளில் எந்தெந்த வீடுகளெல்லாம் இருக்கிறதோ அங்கு ஃபுல்லாக மழை நீரானது புகுந்திருக்கிறது. மாவட்டத்தின் புறநகர் பகுதிகளான தச்சநல்லூர், கங்கைகொண்டான் மற்றும் மானூர் ஆகிய இடங்களில் இருக்கக்கூடிய தாழ்வான பகுதியிலும் தற்போது அந்த மழை நீரானது வெள்ளம் போல் சூழ்ந்து காட்சியளிக்கிறது. தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினரும் தற்போது நெல்லை மாவட்டத்திற்கு விரைந்திருக்கிறார்கள். முப்பது பேர் கொண்ட குழுவினர் இன்று மதியம் ஒரு மணி அளவில் சுமார் முப்பது பேர் கொண்ட குழுவினர் நெல்லை மாவட்டத்தின் முக்கூடல் பகுதியில் வந்து அந்த மீட்பு பணியில் ஈடுபட இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நெல்லை மாவட்டத்தின் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு எதிரே அமைந்திருக்கக்கூடிய இந்த கொக்கிர குளத்தில் தாமிரபரணி ஆற்றில் தற்பொழுது வெள்ளமானது ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பெய்து வரக்கூடிய இந்த கனமழையின் காரணமாக தற்போது தாமிரபரணி ஆற்றில் தொண்ணூறாயிரம் கன அடி வரை தற்போது மழை நீரானது சென்று கொண்டிருக்கிறது. இதே மழை இன்னும் ஒரு மணி நேரம் நீடித்தால் நெல்லை தாமிரபரணி ஆற்றில் இந்த மழையின் அளவு, இந்த மழை நீரின் அளவானது ஒரு லட்சம் கன அடியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த காட்சியை நாம் இங்கு நேரடியாகவே காணலாம். நெல்லை கொக்கரகுளத்தில் இருக்கக்கூடிய இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய இந்த ஆற்று பகுதியில் தற்போது மழை நீரானது வெள்ளம் போல் ஓடுகிறது. ஆற்றுக்குள் இருக்கக்கூடிய நான்கு கல் மண்டபங்களும் தற்போது மழை நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய காட்சியை நாம் இங்கு நேரலையில் காணலாம். அது மட்டுமில்லாமல் ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய பொதுமக்களை பாதுகாப்பான இடத்திற்கு செல்லும்படி ஏற்கனவே வந்து நெல்லை மாவட்ட ஆட்சியர் தலைவில் ஆட்சியர் தரப்பில் ஒரு அறி அறிக்கையானது வெளியாகி இருந்தது. அதனை ஏற்று நாம் பார்க்கக்கூடிய இது இந்த இடம் முழுவதும் குறுக்குத்துறை மற்றும் சிந்துபூந்துறை ஆகிய இடங்களில் இருக்கக்கூடிய இந்த பொதுமக்கள் அனைவருமே தற்பொழுது பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் குடியிருப்புகள் இருக்கக்கூடிய வீடுகளையும் தற்போது மழைநீர் புகழ புகழக்கூடிய சூழல் இருப்பதால் அனைவரும் தற்போது தங்களது பொருட்களையும் வந்து பாதுகாப்பான இடத்துக்கு அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. நெல்லை மாவட்டத்தில் நாற்பது இருபத்தி நாலு மணி நேரத்தை தாண்டி தற்போது இரண்டாவது நாளாக இடைவிடாது மழை பெய்து வரக்கூடிய சூழல்ல பல இடங்களுமே தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக சென்னை வானிலை மையம் அறிவுறுத்தலபடி தற்போது வரை நெல்லை மாவட்டத்துக்கான இந்த ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மாவட்ட பகுதியாக இருக்கட்டும், மாநகர பகுதியாக இருக்கட்டும், அனைத்து இடங்களிலுமே தற்போது மழையானது இடைவிடாது பெய்து வரக்கூடிய சூழலால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. நெல்லை ஜங்ஷன் பேருந்து நிலையத்தை சுற்றிலும் மழைநீர் ஆக்கிரமித்திருக்கின்ற காரணத்தினால் மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய இடங்களில் இடங்களிலும் தற்போது போக்குவரத்தானது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மானூர் மற்றும் சேரமாதேவி, அம்பாசமுத்திரம் ஆகிய இடங்களுக்கு செல்லக்கூடிய அனைத்து இடங்களிலுமே தற்போது போக்குவரத்தானது பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் மாவட்டத்தின் பல இடங்களிலுமே வந்து வீடுகளில் வந்து மழைநீர் போடக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. தற்போது நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு எதிரே அமைந்திருக்கக்கூடிய இந்த தாமிரபரணி ஆற்றில் வெள்ளமானது கரைபுரண்டு ஓடுகிறது. தொண்ணூறாயிரம் அடியை எட்டியிருக்கக்கூடிய இந்த அளவானது மேலும் ஒரு மணி நேரத்தில் ஒரு லட்சம் கன அடியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்று பார்த்தோம்னால், தற்போது நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த அணைகளும் திறக்கப்படவில்லை. அணைகளும் வேகமாக நிரம்பிக் கொண்டிருக்கிறது. தற்போது பெய்து வரக்கூடிய இந்த மழையின் காரணமாகவே இந்த காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. ஒருவேளை அணைகள் திறக்கப்பட்டால் இது இந்த நிலைமை இன்னும் மோசமாக கூடும் என்று பொதுமக்கள் அஞ்சுகிறார்கள். தற்போது நெல்லை மாவட்டத்திலும் இடைவிடாது பெய்து வரக்கூடிய இந்த பருவமழையின் காரணமாக நெல்லை மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களுமே தற்போது வந்து வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் நெல்லை மாவட்டத்துக்கு விரைஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உவரி மற்றும் குமரி மாவட்டம் குளச்சல் ஆகிய பகுதிகளிலிருந்து படகுகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு பெய்த பருவமழையின் போது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்தித்த மாவட்டம் தான் திருநெல்வேலி மாவட்டம். ஆனால் கடந்த ஆண்டு இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் தற்பொழுது மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஒரு சில இடங்களில் அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் பல இடங்களில் வந்து வெள்ள நீர் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. இது குறித்து பொதுமக்களும் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. தற்போது மாநகர பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய இடத்துல ஃபுல்லா தற்போது மாநகராட்சி ஊழியர்கள் வந்து அந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. தொடர்ச்சியாக நெல்லை மாவட்டத்தில் வந்து கனமழை பெய்து வரக்கூடிய காட்சி நம்மால் இங்கே காண முடிகிறது. விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கார்த்திக்.